சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் ஒரு கோயில் ஊழியரை போலீஸ்காரங்க அடித்து கொன்னு இருக்காங்க. ஏதோ திருட்டு வழக்கில் விசாரணைக்குன்னு அழைச்சிட்டு போய் அடித்து கொன்னு இருக்காங்க. இந்த விஷயத்தை அந்த ஊர் பொதுமக்கள் எல்லாருமே கண்டிக்கிறாங்க. கண்டிக்கும் போது அந்த சம்பந்தப்பட்ட அமைச்சரை சொல்கிறாங்க, உள்ளூர் அமைச்சரை பெரிய கருப்பனை சொல்கிறாங்க, சேகர் பாபுவை சொல்கிறாங்க. ஆனால் போலீஸுக்கு அமைச்சர் மு க ஸ்டாலின் அதை சொல்லலை. இப்போ அந்த குற்றத்துக்கு யாராவது பொறுப்பேற்றுக்கணும்னா அது ஸ்டாலின் தான் பொறுப்பேற்றுக்கணும். ராஜினாமா பண்ணணும்னா மு க ஸ்டாலின் தான் ராஜினாமா பண்ணணும். அவரு தான் போலீஸ் மந்திரி. மு க ஸ்டாலின் வந்து அந்த பக்கமே போறதில்லை, காவல்துறை பக்கமே. காவல்துறை அவருடைய கைவசம் தான் இருக்கு. ஆனால் அது விஷயமா ஒரு எந்த யோசனையும் இல்லை. அவருடைய யோசனையெல்லாம் எப்படி அரசு பணத்தை தன் பணமாக மாத்துறது, எப்படி வரி பணத்தை கபலீகரம் பண்ணுறது, எப்படி வெளிநாட்டில் பதுக்கிறது, எவ்வளவு கமிஷன் வாங்கலாம், எவ்வளவு சம்பாதிக்கலாம், உதயநிதி மூலமாக எப்படி கலெக்ஷன் பண்ணலாம், அவருடைய நண்பர்கள் மூலமாக எப்படி கலெக்ஷன் பண்ணலாம், செந்தில் பாலாஜியை எப்படி மீண்டும் அதில் பயன்படுத்தலாம், இதுதான் அவருடைய யோசனை. சம்பாதிக்கிறது தான் திமுக. ஆட்சி நடத்துகிறதோ மக்கள் நலனோ அதெல்லாம் கிடையாது. அப்போ ஸ்டாலினுக்கு அந்த போலீஸ் துறை அவர்கிட்ட இருக்கு, அதெல்லாம் அவருக்கு கிடையாது. அதை போலீஸ் துறையை எதுக்கு பயன்படுத்துறாருன்னா, ஒரு திமுக காரர் மாட்டிக்கிட்டாரு, பெண்ணை நம்ம மானபங்கப்படுத்தினதுல கூட்டு பலாத்காரம் செஞ்சதில் மாட்டிக்கிட்டாருன்னா அவரை காப்பாற்றணும். கஞ்சா வழக்கில் ஒரு திமுக காரர் மாட்டிக்கிட்டாருன்னா அவரை காப்பாற்றணும். கொலை வழக்கில் ஒரு திமுக காரர் மாட்டிக்கிட்டாருன்னா, இப்போ லாக்கப்பு கொலையே இருபத்தெட்டு கொலை நடந்திருக்கு நாலு வருஷத்துல. நாலு வருஷத்துல இந்த திமுக ஆட்சியில இருபத்தெட்டு பேரை போலீஸ்காரங்க அடிச்சு கொன்னு இருக்காங்க. இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் போலீஸை முறைப்படுத்தணும், அவங்கள கண்டிக்கணும், அவங்க சட்டப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஸ்டாலின் இல்லை. ஸ்டாலின் போலீஸை எதுக்கு வச்சுருக்கிறாருன்னா அவரை பாதுகாத்துக்கிறதுக்காக, திமுக காரங்களை பாதுகாத்துக்கிறதுக்காக. அப்போ ராஜினாமா பண்ணணும். ராஜினாமா பண்ணணும்னா யார் ராஜினாமா பண்ணணும்? ஸ்டாலின் தான் ராஜினாமா பண்ணணும். மு க ஸ்டாலினுடைய ஒரு கையாலாகாத தன்மை தான் காவல்துறை இப்படி நடந்து கொள்வதற்கு காரணம். அப்புறமா இப்போ மதச்சார்பற்ற நாடு, இது மதச்சார்பற்ற நாடுன்னா முருகன் மாநாடு நடத்தப்படாதான். மதச்சார்பற்ற நாடுனா இப்போ மதச்சார்பற்றதுங்கிறதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இந்திரா காந்தி தான் அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்த்தாங்க. மதச்சார்பற்றனா என்னன்னா, மதச்சார்பற்றனா கோயில் அடிச்சிடணும், மசூதி அடிக்கணும், சர்ச்சை அடிக்கணும், அப்படியா? மதச்சார்பற்ற நாடு, அதனால எல்லா கோயிலையும் எல்லா மசூதியும் எல்லா சர்ச்சையும் இடிக்கணும் அப்படியே உத்தரவு போட்டது மத்திய அரசு. அப்படி கிடையாது. காங்கிரஸ் அரசு அப்படி உத்தரவு போடலை. மதச்சார்பற்ற நாடுன்னுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல அம்பேத்கருடைய சட்டத்தில் அப்படி இல்லை. எழுபத்தி ஆறுல எமர்ஜென்சி அவசர கால நிலை இருக்கும்போது இந்திரா காந்தி அவர்கள் அந்த வார்த்தையை அதில் சேர்த்தாங்க. அந்த வார்த்தைக்கு என்ன பொருள்னா, அரசினுடைய நலத்திட்டங்கள் இருக்குல்லவா, அரசாங்கம் செய்யக்கூடிய காரியங்கள் இருக்குல்லவா, ஒருத்தரை வேலைக்கு வைக்கிறது, ஒரு ஊருக்கு ஒரு விஷயத்தை பண்றது, இன்னொரு வீருக்கு ஊருக்கு இன்னொரு காவா வெட்டுறது, ஒரு ரோடு போடுறது, இப்படியெல்லாம் இருக்குல்லவா, ஒரு நலத்திட்டங்களை கொடுக்கறது, இப்படியெல்லாம் இருக்குல்லவா, அபராதம் விதிக்கிறது, தண்டனை கொடுக்கறது, இதெல்லாம் அரசாங்கம் செய்யுதில்ல. இப்படி செய்யும் போது மத சார்பாக செய்யக்கூடாது. அவன் இந்த மதமாக இருந்தால் அவனை விட்டுறணும், அவனை தண்டிக்கப்படாது, இந்த மதமாக இருந்தால் தண்டிக்கணும், அப்படி பண்ணக்கூடாது. மத சார்பற்ற அரசாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் மத சார்பற்ற அரசே ஒழிய பொட்டு வச்சுக்கிட்டு திருநீறு பூசிட்டு பள்ளிக்கூடம் போகிறது, கோயிலுக்கு போகிறது, கும்பாபிஷேகம் நடத்துறது, மாநாடு நடத்துறது, இதுக்கும் மத சார்புக்கும் சம்மந்தம் கிடையாது. மசூதியில் கூட்டம் நடத்துகிறாங்க, சர்ச்சில் கூட்டம் நடத்துகிறாங்க, அதே போல் கோயிலில் கூட்டம் நடத்துவாங்க. மத சார்பற்ற நாடுங்கிறதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. சம்மந்தம் மத சார்பற்ற என்று அரசியல் சட்டத்தில் எதுக்கு சொல்லியிருக்குன்னா, அரசனுடைய திட்டங்களை வழங்கும் வேளையிலே மத சார்பாக நடந்து கொள்ளக்கூடாது. அதுதான் அந்த வார்த்தைக்கு அர்த்தமே ஒழிய நாட்டில் மதமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. வணக்கம்.